அகில பாரத சிலம்பம் கவுன்சில் சார்பாக தமிழ்நாடு சிலம்பம் பேரவை மற்றும் கர்நாடகா சிலம்பம் பேரவை இணைந்து இன்றைய தினம் கர்நாடகா மாநிலத்தில் நடுவர் பயிற்சி முகாம் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாநிலத்திலும் விரைவிலே இந்த போட்டி நடைபெற இருக்கிறது. இதனுடைய விதிமுறைகள் இந்தியா முழுக்க கொண்டு செல்லும் தீவிரமான முயற்சியிலே அகில பாரத சிலம்ப கழகம் ஈடுபட்டு வருகிறது. அதற்கு எல்லா சிலம்ப ஆசான்களும் நிச்சயமாக நல்ல ஆதரவு தர வேண்டும் என்றும், இன்றைய தினம் மிக சிறப்பாக இந்த நடுவர் பயிற்சி முகாம் நடந்திருக்கிறது, மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி.
சிலம்ப வணக்கம். இன்- இன்றைய நாள் ரொம்ப மிக்க மகிழ்ச்சியான நாள். இந்த இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மறக்க முடியாது. ஏன்னா நம்ம நம்முடைய அகில பாரத சிலம்ப பேரவையில் இந்த இரண்டாவது நடுவர் பயிற்சி முகாம். முதல்ல நம்ம மாநிலத்துக்கு செஞ்சுட்டோம். அதில் ஒரு எண்பது ந- நடுவர் கலந்துக்கிட்டாங்க தமிழ்நாட்டில். இப்போ அடுத்ததாக வந்து ஆசான் சந்திரசேகர் அவர்களுடைய இதில் இப்போ நம்ம கர்நாடகா சிலம்ப பேரவைக்கு அவங்க நம்ம வந்து ஜெனரல் செக்ரட்டரி அறிவிச்சிருக்கோம். இப்போ அவங்க சார்பில் இங்கே வந்து இரண்டாவது பயிற்சி முகாம் இப்போ இங்கே நடக்குது. இப்போ அது ரொம்ப நல்லபடியாக நடந்து முடிஞ்சது. இதில் இப்போ இது வந்து இது ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் நம்ம நடத்தும் போது தான் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டை முறையாக அதை அணுகி நம்ம நம்ம தேவையான நல்லதை நம்ம பெற்று கெட்டுக்கொள்ள முடியும். இப்போ அதுக்கு முக்கியமாக உதவிகரமாக இருந்த ஆசான் சந்திரசேகர் அவர்களுக்கும் அவங்களுடைய சக மாணவர்கள் ப்ளஸ் இப்போ ஆசான்கள் எல்லாமே இங்கே சுற்றி இருக்க எல்லாருமே சிலம்ப மா ஆசான்ஸ் அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், அதாவது thank you எல்லாருக்குமே. இந்த கலையை மேலும் மேலும் நல்லா கொண்டு போகிறதுக்கு எங்களோட சேர்ந்து பாடுபடுறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. இதை வந்து என்ன ஒரு பத்து பேர் சேர்ந்து வர மாதிரி தான் பிளான் பண்ணோம். இப்போ நம்ம காலம் நலம் கருதி இப்போ எங்களுக்கு அகில பாரத சிலம்ப கலையுடைய தலைவர் ஆ முருகனி ஆசான், இப்போ அடுத்து வந்து நான் ஜெனரல் செக்ரட்டரி அண்ணா வீசன், இப்போ ட்ரெஸகர் சண்முகப்பிரியா, நம்ம எல்லாருக்குமே அதை வந்து நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு ரொம்ப மிகவும் திருப்தியாக இருக்குது இந்த ப- நிகழ்ச்சி. அது வந்து ரொம்ப மனமார வாழ்த்துக்கிறோம். அது வந்து முழுக்க முழுக்க கர்நாடகா சிலம்ப பேரவையுடைய ஜெனரல் செக்ரட்டரி ஆசான் சந்திரசேகர் அவர்களே சாரும். நன்றி. கட்.
ಎಲ್ರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ಕರ್ನಾಟಕ ಸಿಲಂಗಂ ಸಿಲಂಬಂ ಪೆರವೈ ಜನರಲ್ ಸೆಕ್ರೆಟರಿ ಚಂದ್ರಶೇಖರ್ ಆದ ನಾನು ಈ ದಿನ ಮೊದಲನೆಯ ರಫ್ರಿ ಸೆಮಿನಾರ್, ಟೆಕ್ನಿಕಲ್ ಸೆಮಿನಾರ್ನ ಗೌರಿಬಿದನೂರಲ್ಲಿ ಹಮ್ಮಿಕೊಂಡಿದ್ದೀವಿ. ನಮ್ಮ ಎಲ್ಲ ಜಿಲ್ಲೆಯ ಸ- ಸದಸ್ಯರಿಂದ ಈ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮ ತುಂಬ ಯಶಸ್ವಿಯಾಗಿ ನಡೆದಿದೆ. ನಮಗೆ ನಮ್ಮ ಬ ನ್ಯಾಷನಲ್ ಬಾಡಿ ಅಸೋಸಿಯೇಷನಿಂದ ತಮಿಳುನಾಡಿಂದ ಬಂದು ಒಳ್ಳೆ ಟ್ರೈನಿಂಗ್ ಕೊಟ್ಟು ಒಂದು ಸಕ್ಸಸ್ಫುಲ್ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಮಾಡಿಕೊಡ್ತಾರೆ. ಹಾಗಾಗಿ ನಮ್ಮ ನ್ಯಾಷನಲ್ ಬಾಡಿಗೆ ನನ್ನ ಪರವಾಗಿ, ಕರ್ನಾಟಕ ಸಿಲಂಬಂ ಪರವಾಗಿ ಸೆಕ್ರೆಟರಿ, ಜನರಲ್ ಸೆಕ್ರೆಟರಿ ನನ್ನ ಪರವಾಗಿ ಹಾಗೂ ನನ್ನ ಎಲ್ಲ ಪ್ರೀತಿಯ ನಮ್ಮ ಜಿಲ್ಲೆಗಳ ಅಸೋಸಿಯೇಷನ್ ಮೆಂಬರ್ಗಳ ಅವರ ವತಿಯಿಂದ ನ್ಯಾಷನಲ್ ಬಾಡಿಗೆ ತುಂಬ ಧನ್ಯವಾದಗಳು ತಿಳಿಸೋಕೆ ಇಚ್ಛಿಸ್ತೀನಿ. Thank you sir, thank you very much.
அனைவருக்கும் வணக்கம். Good afternoon to all. I'm Shanmuga Priya, Treasurer of Akhila Bharata Silambam Council. Today, twenty-eighth April twenty twenty-four, on behalf of Akhila Bharata Silambam Council, they have conducted a referee seminar, first referee seminar in Karnataka, and uh, based uh, in this referee seminar, ten plus people have participated, and it has happened under the guidance of and the leadership of Mister Chandrasekhar Asan. So on behalf of Akhila Bharata Silambam Council and Tamil Nadu Silambam Peravai, I thank Chandrasekhar Asan along with his students come masters, and definitely with all your support, we will be able to take Silambam to next levels in a proper structure and form. And we have also decided to keep the next national level competition in Karnataka for twenty twenty-four and twenty twenty-five. So once again, thank you so much. Happy New Year.